Hi viewers, Sattur S R J பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு குர்த்தி வந்து இந்த ரேட்டில் இந்த குவாலிட்டியில் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கடை வந்து பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்குது. இங்கே எடுத்தவங்க வேறு எங்கேயுமே போய் எடுக்க மாட்டாங்க. குவாலிட்டி ரொம்ப பிடிக்கும். ஒன் டைம் வந்து நீங்கள் புக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் இன்னைக்கு பார்க்குறது வந்து டூ பீசஸ் தான் பார்க்குறீங்க. நல்ல காட்டனு, சூப்பராக இருக்குது. லைட் கலர் பூ டிசைன் பாருங்கள். Sleeve three by fourth, neck round neck, neck கீழே இந்த மாதிரி வி ஷேப்பில் கொடுத்து உங்களுக்கு பட்டன் கொடுத்துருக்காங்க. பட்டனை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சைடு ஓப்பன் டாப்பு. இதுக்கு பாட்டம் பார்த்தீங்கன்னா இதான் பாட்டம் உங்களுக்கு. நல்ல லைட் கலர் சூப்பராக இருக்குது. டூ பீசஸ் தான், நல்ல காட்டனு. சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்காங்க. சாத்தூர் எஸ்ஆர்ஜே அப்படின்னு இன்ஸ்டாகிராம் வந்து பேஜ் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. அதுலேயும் நாங்கள் போடுவோம். கலெக்ஷன் வந்து சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஒரு புக் பண்ணி பாருங்கள். Thank you.